Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode fifty nine, Luffy completely surrounded, Commodore Nelson secret strategy. Open பண்ணா போன பாட்டுல நம்ம ஆளுகளோட கப்பலை அந்த நேவி ஆளுங்க சும்மா ரவுண்டு கட்டி நின்னானுங்கல்ல, அலி எப்படி சங்கிலியெல்லாம் போட்டு கவர் பண்ணிட்டாங்க. சோ இப்ப லூஃபியோட கப்பலால எஸ்கேப் ஆக முடியாது. இப்படி நடுவுல சிக்க வச்சு கண்ட மினிக்கு கெனான் பால வச்சு அட்டாக் பண்ணுவானுங்க. என்னதான் இவனு அட்டாக் பண்ணாலும் எந்த ஒரு அட்டாக்குமே போட்டு மேல படல, சுத்தி சுத்தி தண்ணியில தான் போய் அடிக்கும். அந்த அலையில அப்படிகா இப்படிகான்னு எஸ்கேப் ஆகி வேகமா போவாங்க. இவனுங்க ஒரு சைடு லாக் பண்ணியிருந்தா ஆப்போசிட் சைடுல ஓடி இருக்கலாம். ஆனா ரவுண்டு கட்டி லாக் பண்ணிருக்கானுங்க. அதான் இப்ப சிக்கலா போச்சு. அதே நேரம் அந்த தடிப்பைய நெல்சனை காட்டுறாங்க. அவனுக்கு இந்த வியூல உட்கார்ந்து பைரட்டோட கப்பலை அட்டாக் பண்றத பார்க்கும்போது செம்மையா இருக்காமா. பைரட்ஸுங்களுக்கு எதானாலும் பரவாயில்ல, ஆனா அந்த டிராகனுக்கு மட்டும் எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிடுவான். இவன் இருக்க சைஸுக்கு முழு அண்டாவையே முழுசா முழுங்குவான் போல. சிரிப்பா பார்க்கணுமே, பிரம்மாண்ட சிரிப்பையா. இந்த எரும மாட்டு பையன் பல வருஷமா அந்த மிலினியல் டிராகனை தேடிட்டு இருக்கான். அது இப்பதான் கிடைச்சிருக்கு. சோ அதனாலேயே அந்த எலிக்சர் ஆஃப் இம்மோர்டாலிட்டியும் டிராகனைட்டும் எனக்கு தான் சொந்தமாக போகுது. நான் நெம்ப நெம்ப லக்கின்னு அவன் அண்டாவாயை வச்சு குலுங்கி குலுங்கி சிரிப்பான். அதே நேரம் அந்த பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்களே ஒரு டீம், அதான் அந்த எரி கொடுக்க மாட்டேனோட இருந்த டீம். அவங்க ஆப்போசிட்ல மெரைன் ஆளுங்க நம்ம ஆளுகளை சுத்து போட்டு பொளந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி அந்த பிளாக வச்சு கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அந்த பிளாக் படி அவங்க போட்ட பிளான் சக்சஸ், அட்டாக் இன்னும் போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்படின்னா இப்ப இவங்க மிஷன் ஓவர் தானே, மெயின் டீமே கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டாங்க, இனி எந்த பஞ்சாயத்தும் இல்லைன்னு சொல்லிட்டு கமாண்டர் அவன் பாட்டுக்கு ஜாலியா போவான். ஆனா அந்த கொடுக்க மாட்டேனுக்கு செம காண்டு. ஏன்னா இவன் எப்படியாச்சும் அந்த டிராகன் ஆட்டையா போட்டலான்னு பார்த்தான். ஆனா அது அந்த நெல்சன் கையில கிடைச்சிருச்சு இல்ல, அதான் கொலை வெறியில இருக்கான். அவன் என்ன பண்ணுவான், கமாண்டரை கூப்பிட்டு மூணு சீமேனோட சேர்த்தி மூணு பெடல் போட்டு வேணும்பா. ஆல்ரெடி அந்த கமாண்டருக்கு இந்த கொடுக்க மாட்டேன சுத்தமா புரியல. இப்ப கேட்டா மட்டும் உடனே கொடுத்துருவானா, ஏன் எதுக்குன்னு பயங்கரமா நோண்டுவான். என்னன்னா தலைவர் அந்த அட்டாக்கிங் ஏரியாக்குள்ள போறாராமா, பைத்தியமாடா நீனு பச்சை பச்சையா திட்டுவான். ஆனா அவன் கண்டுக்கிற மாதிரி இல்ல, நான் சொன்னதை மட்டும் செய், மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்மா. இங்க நம்மளுக்கு அப்படியே கப்பல்ல போய்கிட்டே இருப்பாங்க. ஏகப்பட்ட குண்டு சைட்ல வந்து வந்து விழுந்துகிட்டே இருக்கும். கப்பலும் கண்டமேனிக்கு அழுந்துட்டு இருக்குமா. அப்ப அந்த அப்பீஸ் புல்லா அடிச்சு புரண்டு வெளியே வந்து கீழே வந்துருவான். வெளியே இருந்தா ஆபத்து, உள்ள போன்னு சொன்னா கேட்க மாட்டான். என்னன்னா அந்த கிராண்ட்பா you டிராகனா அவளுக்கு தனியா விட விருப்பம் இல்லையாமா, அதுக்கு கூட சப்போர்ட்டுக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு ஓடுவா. உசோப்பு எவ்வளவோ சொல்லுவான், அதெல்லாம் ஆபத்து, வேண்டாம் போகாத போகாதேன்னு. ஆனா அந்த குட்டி பொண்ணு கேட்கற மாதிரி இல்ல. அழகா கைத்துல சர்க்கஸ் எல்லாம் பண்ணி அசால்ட்டா டிராகன்ட்ட போயிருவா. உசோப்பும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டான், அங்க இருந்தா ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஏன்னா இன்கேஸ் குண்டு வந்து அடிச்சதுன்னா மொத்தமா காலி, இன்கேஸ் கீழே வந்துட்டீங்கன்னா அது ஓன் தப்பு தான், ஓகேவான்னு கேட்டா அதெல்லாம் கண்டுக்க மாட்டா. அவ பாட்டுக்கு டிராகனுக்கு தைரியம் சொல்ல ஆரம்பிச்சிருவா. அதாவது அந்த டிராகனை கண்டிப்பா அதோட நெஸ்ட்டுக்கு கூட்டு போயிருவாளாமா. இது சத்தியம்னு வேற அடிச்சு சொல்லுவா. இங்க எவ்வளவு பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது, இந்த குட்டி பொண்ணு இவ்வளவு தைரியமா போய் பேசுறான்னா எவ்வளவு தில்லு இருக்கணும். உசோப்புக்கு இந்த சென்டிமெண்ட்டை பார்க்கும்போது அழுக வருதாமா. அதனாலேயே எப்படியாச்சும் அந்த மெரைனோட ஃப்ரண்ட் லைனை காலி பண்ணி இந்த டிராகனை அதோட இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்காம விட மாட்டேன்னு சொல்லி வாய மூடல. கரெக்டா இவங்க கப்பலுக்கு பக்கத்துல ரெண்டு குண்டு வந்து விழும். கப்பல் கண்ணா பின்னான்னு குதிச்சு உசோப்பு பத்து பதினஞ்சு பல்ட்டி அடிச்சு போய் விழுவான். அதுக்கப்புறம் சஞ்சய் கிட்ட போய் புலம்புவான், டேய் நம்மள அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்கடா, என்னால தாங்க முடியலன்னு. அவன் கண்டுக்கிற மாதிரி இல்ல. இவ்வளவு நேரம் மெரைனா போட்டு பொழந்துருவேன்னு பயங்கரமா பில்டப் எல்லாம் பண்ணிட்டு இப்ப நம்ம மூழ்க போறோம் சாவ போறோம்னு சொல்லி தேம்பி தேம்பி அழுதுட்டு இருப்பான். சஞ்சி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கப்பல் நல்லா தான் இருக்குன்னு சொன்ன உடனே தான் அவனுக்கு உயிரே வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் பில்டப் பண்ணுவான். யாரா பயந்தது, யார் பயந்தது, வேற யாரு, நீ தான் உடனே மூஞ்சி தொங்கிரும். இங்க இப்படி ஃபன்னு போயிட்டு இருந்தா அங்க லூஃபி வழக்கம் போல முன்னாடி உட்காந்துக்கிட்டு செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பான். அவனுக்கு இந்த மெரைன் ஆளுங்க பண்ற அட்டாக் எல்லாம் பார்க்கும்போது சீரியஸா இல்ல, சிப்பு சிப்பா வருது. பாவம் நமி தான் கப்பல்ல குண்டு பற்ற கூடாதுன்னு குண்டு வரும்போதெல்லாம் கப்பலை அங்கிட்டும் இங்கிட்டும் திருப்பி எஸ்கேப் பண்ணி விட்டுட்டு இருப்பான். அப்போ ஒரு குண்டு இவங்க சைடு நேரா வருமா. லூஃபி இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டா ஒரு குண்டு வருதுன்னு சொல்லுவான். ஆனா அவளால இதுக்கு மேல எதுவும் பண்ண முடியல. சோ நீ தான் பாத்துக்கணும்னு சொன்ன உடனே அவ்வளவுதானே இப்ப பாருன்னு வழக்கம் போல சும்மா பாடிய பலூன் மாதிரி ஊத வச்சு வந்த கெனான் பால் அப்படியே வயித்துல புடிச்சு அலேக்கா ரிவர்ஸ் பண்ணி விட்டுட்டான். அதான் அங்க இருக்க ஒரு மெரைன் கப்பல்ல போய் அடிச்சு அந்த கப்பல் காலி. இத பார்த்துட்டு அந்த குட்டி பொண்ணு அசந்துருவான். அந்த தடிமாடு நெல்சன் ராயலும் மிரண்டுருவான், என்ன இவன் எனக்கு மேல பெரிய சைஸ் எல்லாம் மாறானேன்னு. ஆனா ஒரு பைரட் அவங்க வார்ஷிப்பையே டேமேஜ் பண்ணிட்டான்ல, அதனால உள்ளுக்குள்ள ஈகோ கொஞ்சம் கொந்தளிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால சூப்பர் ஜெயிண்ட் கெனானை யூஸ் பண்ணி அட்டாக் பண்ண சொல்லுவான். அதுதான் இங்க இருக்கிறதுலயே பெரிய கெனானு. அந்த குண்டு மட்டும் நம்மால கப்பல்ல அடிச்சது அவ்வளவுதான், ஒரே அடியில கப்பல் ரெண்டா போய் கம்ப்ளீட்டா மூழ்கிரும். சோ எஸ்கேப் ஆக வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி பில்டப் எல்லாம் பண்ணி ஆளுங்கெல்லாம் அனுப்பி விட்டு அந்த பெரிய கெனானை வெளியே எடுப்பானுங்க. பார்க்கவே நல்லா ஜெய்ஜாண்டிக்கா இருக்கும். இப்ப என்னன்னா நம்மால கப்பலை நல்லா ட்ராப் பண்ணி எய்ம் பண்ணி அடிக்கிறதுக்கு வசதியா இருக்கு. அதனால எக்ஸிக்யூட் பண்ணலாம்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. நமி இதை பாத்துருவா. இந்த அட்டாக் மட்டும் வந்து அடிச்சதுன்னா நம்ம எல்லாருமே காலி, சோ ஏதாச்சும் பண்ணணுமேனு பீதியில இருப்பான். ஆனா லூஃபிக்கு கவலையே இல்ல. ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் எந்த கெனான் பாலா இருந்தாலும் சரி அதை அப்படியே வாங்கி ரிட்டர்ன் பண்ணிடலான்னு ஒரு ஐடியா. ஆனா நமிக்கு அது வேலைக்கு ஆகிற மாதிரி தெரியல. அதனால புடிச்சு பச்சை பச்சையா திட்டி அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நான் கப்பலை திருப்புறேன், நீங்க சீக்கிரமா சேல் பண்ணுங்கன்னு சொல்லி வேகமா வேலையை பாப்பாங்களா. அப்ப இங்க உசோப்பு பில்டப் பண்ணிட்டு இருப்பான். சண்டைக்கு சண்டை, கத்திக்கு கத்தி, மண்டைக்கு மண்டை, உனக்கு ஆப்பு ரெடியா வச்சிருக்கேன்னு அவன் கெனானா ரெடி பண்ணிட்டு இருப்பான். இங்க லூஃபி கப்பலை திருப்புறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருப்பான். அந்த டைம் உசோப்பு இந்த வச்ச கேன அவன் வச்சிருக்க கெனானை வச்சு ஒரு சுடு சுடுவான். ஸ்ட்ரெயிட்டா போய் இவங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்களே ஒரு பெரிய சைஸ் மான்ஸ்டர் கெனானு, அதோட ஓட்டைக்குள்ள போய் விழுந்து பட்டால்னு வெடிச்சு அது மொத்தமா காலி. அவ்வளவுதான். அந்த நெல்சன் ராயலே அப்படியே மல்லாக்க கவுந்துருவான். அவனுக்கே ஒண்ணும் புரியல என்ன நடந்துச்சுன்னு. ஐயா சார், எனிமி கெனா நம்மளோட கெனான பக்காவா எய்ம் வச்சு அடிச்சிட்டாங்கன்னு சொல்லுவானா. அட பரதேசி பயலான்னு திட்டிட்டு என்ன நேரா தூக்கி உட்கார வைங்கடா, என்னால முடியலன்னு கதறிட்டு இருப்பான். தேவையா இது? அங்க நம்மளுக்கு பில்டப் பண்ணிட்டு இருப்பானுங்க. பாத்தீங்களாடா எங்க ப்ராடக்ட, உசோப்புக்கு காட்டானா இதாட்டா நடக்கும், தேவையா இதுன்னு அங்க சொல்லிட்டு ஆமா ஃப்ளூக்ல தானே அடிச்சான்னு இவங்கிட்ட கேட்பாங்க. அட ஃபன் பண்ணிட்டு இருக்கானுங்க. இங்க அபீஸ் எல்லாம் பார்த்துட்டு வாய பொளந்துருவான், உசோப்புக்குள்ள இப்படி ஒரு திறமையான்னு. அதுக்கப்புறம் என்ன அவனை கூப்பிட்டு பாராட்டுவான், வேற லெவல்ல நீ மாஸ்க் காட்டிட்டேன்னு. பின்ன உசோப்புனா சும்மாவா? அப்ப நம்ம லூஃபி டிராகனை ஒரு நிமிஷம் குரு குரு குருன்னு பாப்பான். பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சிருவான். அதெல்லாம் ஒரு பஞ்சாயத்தும் இல்ல, நீ ஒண்ணும் கவலைப்படாத, நீ அப்பீஸ மட்டும் பாத்துக்க, மிச்சதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோமா. என்னடா டிராகன்ட்ட பேசுற, அப்ப அது பேசுறது உனக்கு கேக்குதான்னு சொல்லி கேட்டா யாருக்கு தெரியும்பா. லூஃபியால ஃபீல் பண்ண முடியுது, ஆனா எப்படி கரெக்டா தெரியுதுன்னு தான் ஒண்ணும் புரியல. அடுத்து நமி ஆர்டர் போட்டுருவா. என்னன்னா இவங்க இப்படியே இருந்தாங்கன்னா கண்டிப்பா இவங்களை நேவி கண்டபடி அட்டாக் பண்ணி ஒரு அட்டாக்ல சிக்கலைனாலும் இன்னொரு அட்டாக்ல நொறுக்கிடுவானுங்க. சோ எப்படியாச்சும் இந்த செயினை பிரேக் பண்ணிட்டு அதுல இருந்து இவங்க எஸ்கேப் ஆகணும், அதையும் சீக்கிரமா பண்ணணும், இல்லன்னா சங்கு தான். சோ வேகமா வேலையை பாருங்க. உடனே நம்ம லூஃபி, ஜோரோ, சஞ்சி இவங்க மூணு பேரும் தான் கிளம்புறானுங்க. வழக்கம் போல நம்மால கையை பெருசு பண்ணி அங்க இருக்க நேவி கப்பலை அலேக்கா புடிச்சுக்குவானா.
அந்த கையிலேயே ரெண்டு பேரும் ஏறி மெரைன் கப்பலுக்கு போயிருவானுங்க. அடுத்தது லூஃபி போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே ஜாலியா பயந்து போவான். ஜோரோ என்ன கத்திட்டு இருக்கான்னு திரும்பி மட்டும் தான் பாப்பான். அடுத்த செகண்ட் அவன் மேல இடிச்சு அவன் செவுத்துல இடிச்சு பேன்னு கிடப்பான். எப்ப பார்த்தாலும் ஜோரோவை ஒரு பஞ்சு மெத்தையா யூஸ் பண்றதே நம்மளுக்கு வேலையா போச்சு. அதே நேரம் இங்க இந்த நெல்சனை தூக்கிடுவாங்களா, அவன் என்னாச்சுன்னு ரிப்போர்ட் கேட்ட உடனே இந்த மாதிரி அந்த கப்பல்ல இருந்த மூணு பைரட்ஸ் நம்ம ஷிப் ஒன்னுல ஏறிட்டாங்கன்னு இன்ஃபார்ம் பண்ணுவான். அவ்வளவுதான், அவனுக்கு கொலை வெறி ஆயிடுச்சு, கத்து கத்துன்னு கத்திட்டு இருப்பான். இங்க ஜோரோ வந்து பார்க்கும்போது மூணு ஸ்டீல் செயின் இருக்கு. அது எல்லாமே ரொம்ப ரொம்ப பெருசு. ஜோரோவால மட்டும் தான் இதை கட் பண்ண முடியும். ஏன்னா இந்த செயின் எல்லாமே அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும். சோ இப்படி இவனுங்க பேசிட்டு இருக்கும் போதே மெரைன் ஆளுகெல்லாம் திபு திபு திபுன்னு வர ஆரம்பிச்சிருவானுங்க. வந்தவனுங்க அப்படியே ரவுண்டு கட்டி நிப்பானுங்க. ஒருத்தன் ரெண்டு பேர்னா பரவாயில்ல, எக்கச்சக்க பேர் வந்து நிப்பானுங்க. ஜோரோ அங்க செயினை பாத்துக்குவான், இவங்க ரெண்டு பேரும் மெரைன் ஆளுகளை பாத்துக்கணும். சஞ்சய் எல்லாம் பாத்துட்டு அத்தனையுமே டம்மி பீசுங்கம்மா. அவனுங்க என்ன ஆனாலும் சரி உங்களை சும்மா விட மாட்டோம்னு பயங்கரமா வண்ட வண்டியா டைலாக் எல்லாம் பேசிட்டு கடைசியில வாங்குவானுங்க பாக்கணுமே அடி. நம்ம பயலுங்க அடிக்கிற அடி ஒண்ணுன்னு இடிதான், சொத்து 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 சொத்துன்னு விழும். ஒருத்தனை அடிச்சா பத்து பேர் போய் விழுறானுங்க. அப்ப எந்த அளவுக்கு பவர். அதே நேரம் இங்க ஜோரோ செயினை வெட்டுற வேலையை ஆரம்பிச்சிருவான். மொத்தம் மூணு செயின், அதுல ஃபர்ஸ்ட் செயினை சக்சஸ்ஃபுல்லா வெட்டிடுவான். இங்க கோயிங் மெரியில இருந்து உசோ பார்த்து கத்திட்டு இருப்பான், சூப்பரா கணுகளை அடிச்சு நவுத்துங்கன்னு. அப்பீஸ் எல்லாம் மிரண்டு போய் தான் பாப்பான், என்ன எல்லாத்தையுமே அசால்ட்டா பண்றானுங்கன்னு. நம்ம ஜோரோ செயினை கட் பண்ணால அது இந்த மீசைக்கு காண்டாயிருச்சு. ஏன்னா இது இவன் ஆர்டர்ல போட்ட செயினாமா, அதை இவன் சொன்னாதான் கழட்டணும், வேற யாராச்சும் பண்ணா காண்டாவும். இப்ப என்னன்னா அந்த நெல்சனுக்கு இவங்க மூணு பேர்த்தையுமே புடிச்சாகணும், இல்லைன்னா ஒவ்வொருத்தரையும் வச்சு ஏறி மீச்சிருவேன்னு வேற சொல்லுவானா. இதுக்கு பைரட்ஸோட கையில போய் செத்தா கூட பரவாயில்லையே, அந்த நெல்சன் ஏறி மிதிச்சா என்ன ஆகும்? அதனால வெறி கொண்டு அட்டாக் பண்ண கும்பல் கும்பலா கிளம்புவானுங்க. லூஃபியை செஞ்சு விடுவானுங்களா, சும்மா அடிச்சு தெறிக்க விடுவானுங்க. சொல்ல போனா அடிக்கிற அடியில அத்தனை பேருமே சில்ற மாதிரி செதறுவானுங்க. இங்க ஜோரோ ரெண்டாவது கம்பியும் வெட்டிட்டான், இன்னும் ஒன்னே ஒண்ணு. அதே நேரம் இங்க லூஃபியை கத்தியோட தோத்திட்டு ஓடுவாங்க. நம்மால அப்படியே ஜாலியா இழுச்சுக்கிட்டே ஓடுவான். என்ன ஓடுறானேன்னு பார்த்தா அவன் கைய ரெண்டு பக்கமா புடிச்சுக்கிட்டு தான் ஓடி இருக்கான். அதனால அத்தனை பேருமே அவன் கையுக்குள்ள மொத்தமா லாக் ஆயிருவாங்களா. கம் கம்னு சொல்லிட்டு பின்னாடி ஒரு தள்ளு, அவ்வளவுதான். கப்பலை உடைச்சுக்கிட்டு போய் அத்தனை பேரும் கடல்ல போய் விழுவானுங்க. எல்லாத்தையும் ஒரே அடியில காலி பண்ணியாச்சா. லூஃபியா கொக்கான்னு இழுச்சிட்டு நிப்பான். இதெல்லாம் பார்த்தா ஆபீஸ் எல்லாம் மிரண்டுட்டா. ஏன்னா இவனுங்க இந்த அளவுக்கு மாஸ் காட்டுவானுங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இங்க நமி மூவ் பண்ணலாம்னு சொல்லிடுவான். என்னன்னா ஜோரோ இன்னும் ஒரே ஒரு செயினை கட் பண்ணானா போதும், அப்ப இவங்க ரெடியா இருக்கணும்ல. சோ இவங்க அந்த கேப்ல பூந்து போறதுக்கும் அவன் செயினை வெட்டுறதுக்கும் கரெக்டா இருக்கணும்னு சொல்லி கப்பல் எடுக்க போயிருவான். எங்க அந்த தடியா வர்ற மாதிரி இல்ல, யாராச்சும் அவங்கள ஸ்டாப் பண்ணுங்க ஸ்டாப் பண்ணுங்கன்னு கத்திட்டு கிடப்பான். அந்த டைம் தான் அந்த எரிக்கு கொடுக்க மாட்டேன். அவன் பவரை யூஸ் பண்ணி கண்டமேனி அட்டாக் பண்ணுவான். அப்படியே கப்பலு கண்டமேனிக்கு குலுங்கி நமி பயந்து போய் வீதியில ஐயோ அம்மா ஆத்தாடின்னு கத்து கத்துன்னு கதறதோட உடனே அந்த தடிமாட்டு பைய பாராட்டி தள்ளுவான். அது மட்டும் இல்லாம அந்த மில்லினியல் டிராகன் அவனுக்கு தான் செம ஹாப்பியா இருப்பான். அந்த எரி கிறுக்கு மூதேவி என்ன பண்ணும், நேரா அந்த டிராகன் தான் போவான். அவனை பார்த்தோன்னே அந்த குட்டி பொண்ணுக்கு அள்ளு விடும். ஐயோ இவன் சிக்கோ சிக்கோ ஃப்ரூட்டை தின்னவனேன்னு. அது சிக்கோ இல்ல, சிக்கல் சிக்கல் ஃப்ரூட். இதுக்கப்புறம் யாராச்சும் தப்பா சொன்னீங்கன்னா வெட்டி புடுவேன்னு கொலை காண்டாவான். நமியும் உசோப்பும் பார்த்துட்டு பீதி ஆயிருவாங்க. ஏன்னா இவன் தான் டேஞ்சரஸ் ஃப்ளோ ஆச்சே. வந்தவனே டிராகனை என்கிட்ட ஒப்படைங்கன்னு தான் கத்திட்டு இருப்பான். ஆனா அந்த குட்டி பொண்ணு விடுவாளா? என்ன தாண்டி உங்களை விடமாட்டேன்டா கொய்யாலைகளான்னு வலிய மறிச்சு நிப்பான். நல்ல புள்ளையா கேட்கும் போதே கொடுத்துடணும், இல்லைன்னா வெட்டி புடுவேன்னு மிரட்டுவான். அந்த குட்டி பொண்ணு என்ன சொன்னாலும் நகர்ற மாதிரி இல்ல. உடனே அவன் காண்டாயிருவான். இதுக்கு மேல பேசி பிரயோஜனம் இல்லைன்னு உன்னை துண்டு துண்டா பீஸ் பீஸா வெட்ட போறேன்னு மிரட்டுவானா. அந்த குட்டி பொண்ணுக்கு செம பீதியாகும். நமி இங்க இருந்து மிரட்டுவான். அந்த சின்ன பொண்ணுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சு மாவனே உன் உசுறு போச்சு. இதுல உசோப்பும் கத்திட்டு இருப்பான். இந்த கொடுமையெல்லாம் பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாதா வெங்கல கிண்ண மண்டையான்னு. அதுக்கப்புறம் தான் அவன் இன்னொரு மேட்டரே சொல்லுவான். ஃபர்ஸ்ட் ஒரு அட்டாக் பண்ணி நம்ம ஆளுகளோட கப்பலை டைவர்ட் பண்ணி விட்டான்ல, அந்த டைம் அவன் நினைச்சிருந்தான்னா கப்பலையே காலி பண்ணிருக்கலாம். ஆனா வேணும் தான் அதை பண்ணலாமா, அதுக்கே நம்ம ஆளுகளுக்கு தூக்கி வாரி போடும். இந்த டைம் நான் அடிச்சேன்னா நீங்க காலி, அதனால என் வழியில குறுக்கால வராதீங்க, வந்தா உங்க ஷிப்பே காலின்னு பயங்கரமா மிரட்டுவான். பாவம் நமியால என்ன பண்ண முடியும். அதே நேரம் இங்க நம்ம ஆளுங்க மெரைனால எல்லாத்தையுமே துவ துவன்னு துவச்சிட்டு அந்த கொடுக்க மாட்டேன் என்னதான் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படியே அந்த மூதேவி என்னதான் பண்ணிட்டு இருக்கான்னு அவன் என்ன பண்ணுவான், நம்ம ஆளுங்க கப்பல தானே அந்த கட்டு மரத்தை கட்டி வச்சிருக்காங்க, அதை அலேக்கா கலட்டி ஆட்டையை போட்டு போலான்னு பாக்குறான். அதை பார்க்கும்போது லூஃபிக்கெல்லாம் கொலை வெறி ஆகும். உடனே சண்டைக்கு கிளம்புவான். ஆனா ஜோரோ வேண்டான்னு தடுத்துருவான். ஏன்னா இப்ப இவங்க குறுக்க போய் ஏதாச்சும் பண்ணாங்கன்னா கண்டிப்பா அபிசே நமிய உசோப்புன்னு எல்லாத்தையுமே அவன் டெக்னிக்கை வச்சு காலி பண்ணிடுவான். அதனால எதுவும் பண்ணாதன்னு சொன்னா கரெக்ட், நான் கையை வச்சு அடிக்கல காலை வச்சு அடிக்கிறேன்பா. கையை காலாடா இப்ப முக்கியம்னு மண்டையிலேயே ஒரு போடு. இன்னும் இந்த டைம்ல சீரியஸா இல்லாம சிரிப்பு முட்டிட்டு இருந்தா கொய்யால. அதே நேரம் அங்க பார்த்தா அவன் இந்த மில்லினியல் டிராகனா லேக்கா ஆட்டையை போட்டு போயிட்டான். உசோப்பு கத்திட்டு கிடப்பான், ஒழுங்கா விட்டுறா விட்டுறான்னு. ஆமா சொன்னா மட்டும் நான் விடவா செய்வானுங்க. இதுல அபிசையும் சேர்த்தியில கூட்டு போயிட்டானுங்க. இங்க அந்த தடிமாட்டு பயலுக்கு செம ஹாப்பி. எரிக்கு சூப்பர்ரா தட்டி பிரிச்சிட்ட நேரா என்கிட்ட கொண்டு வாம்பான். இது உனக்கு இல்லடா கொய்யாலன்னு கழுவி கழுவி ஊத்துவான். ஏன்டான்னு கேட்டா இந்த எரிக்கு நெல்சனுக்கு ஏன் கோஆபரேட் பண்ணானா நேவியால ஈஸியா ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ண முடியும். அந்த ஒரே ஒரு ரீசன்காக தான் அவங்க கூடவே இருந்தானாமா. அது மட்டும் இல்லாம அந்த நெல்சன் இவனை யூஸ் பண்ணிக்க தானே பார்த்தான், நெய்ய மத்தவங்க மாதிரி தானே சொல்லுவான். ஆக்சுவலா அந்த நெல்சன் இவனை ஹையர் பண்ணியிருக்கான், அதுவும் நிறைய காசு கொடுத்து. அப்படி இருக்கும்போது அவனுக்கு தானே வேலை பார்க்கணும். இத சொன்னா பார்த்த வரைக்கும் போதும், நான் இப்ப மாறிட்டேன், இனிமேட்டெல்லாம் உன்ன மாதிரி கடல் பண்ணிக்கு என்னால வேலை பார்க்க முடியாதுமா. உடனே அவனுக்கு செம்ம காண்டாயிரும். என்ன பார்த்தாடா கடல் பண்ணின்னு சொல்றேன்னு. ஆமாடான்னு இழுச்சுக்கிட்டே சொல்லுவான். இப்ப என்னன்னா அவன் மில்லினியல் டிராகன் இருந்து அந்த டிராகனைட் ஆட்டையை போட்டு யூஸ் பண்ண போறானாமா. அப்பதான் இவனோட பவர் பெர்ஃபெக்ட் ஆகும்னு சொல்லுவானா. அவ்வளவுதான், அந்த தடிமாட்டு பயலுக்கு கொலை வெறி ஆயிரும். இப்படி பண்ணதுக்கு உன்னை செய்யாம விட மாட்டேன்னு இவ்வளவு நேரம் நம்ம பயலில அட்டாக் பண்ண சொல்லிட்டு இருந்தான். ஆனா இப்போ அந்த எரிக்க சுட்டு தள்ளுங்கன்னு கத்து கத்துன்னு அத்தனை உடனே அத்தனை பேரும் கெனான் பால்ல சும்மா கண்ட மேனிக்கு சுடுவானுங்க. பெரிய கப்பலே கண்ணா பின்னான்னு அதிரும் போது இவங்க போயிட்டு இருக்கிறது ஒரு சின்ன படகும் ஒரு மரக்கப்பலும் தான். அப்படி இருக்கும்போது எந்த அளவுக்கு அதிர்வு இருக்கும். பாவம் அந்த குட்டி பொண்ணெல்லாம் பார்த்து ரொம்பவும் பதறுவா. இங்க இவங்களுக்கும் செமையா பீதியாகும். ஏன்னா மறுபடியும் அவனை அட்டாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டானு இல்ல. அந்த டைம் லூஃபி எல்லாம் என்ன பண்ணலான்னு பயங்கரமா யோசிச்சுட்டு இருப்பான். அதே நேரம் இங்க துடுப்பு போறது எல்லாமே மெரைனாளுங்க தானே, இந்த மாதிரி அட்டாக் எல்லாம் பண்றாங்கன்னு தெரிஞ்ச உடனே ஸ்டாப் பண்ணிடுவானுங்க. ஆனா இவன் தான் வில்ல பயலாச்சே விடுவானா, ஒழுங்கா நீங்க போட்டை ஓட்டல உங்க எல்லாத்தையும் வெட்டி வீசிடுவேன்னு மிரட்டின உடனே வேற வழி இல்லாம பயத்துல அவனுங்களும் போட்டை ஓட்ட ஆரம்பிச்சிருவானுங்க. இங்க இந்த குட்டி பொண்ணுக்கு செம்மையா காண்டாவும். ஆனா எதுவும் பண்ண முடியாம அவங்கிட்ட கெஞ்சுவா, கிராண்ட்பா யூவை எதுவும் பண்ணாத, அதான் அந்த டிராகனை, அவர் எந்த தப்புமே பண்ணல, அவரை விட்டுரு பிளீஸ் பிளீஸ்ன்னு. ஆனா அவன் டிஸ்டர்ப் பண்ணாதான்பா. அவளுக்கு எப்படியாச்சும் இந்த டிராகனை அதோட நெஸ்டுக்கு கொண்டு போய் ஆகணும். அதனால இதை நிறுத்து நிறுத்துன்னு கத்திட்டே இருந்த உடனே அவனுக்கு செம காண்டாயிருச்சு. சோ சட்டையோட புடிச்சு தூக்கி, நீ வெறும் ஒரு ஹாஸ்டேஜ் தான் பொண்ணு, எனக்கு நீ தேவையில்லை, எனக்கு அந்த மில்லினியல் டிராகன் தான் தேவை, அதனால சைலண்டா இருன்னு சொல்லுவானா. அந்த குட்டி பொண்ணு கத்திட்டே கிடப்பா, கிராண்ட்பாவை நான் எதுவும் பண்ண விடவே மாட்டேன்னு. அதெல்லாம் அந்த டிராகன் சும்மா கொலவெறியோட லுக்கு விட்டுட்டு இருக்கும். அட அவளே குட்டி பொண்ணு கத்திட்டு இருந்தா இவனுக்கு என்ன, அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்க்க வேண்டியதானே. சத்தம் போட்டுட்டு இருந்தா உன்னை பீஸ் பீஸா வெட்டிடுவேன்னு கத்திட்டு இருப்பானா. அவ முடிஞ்சா பண்ணுடான்னு அவன் கைய ஒரே கட்டி காண்டாயி கீழே வேகமா வீசிடுவான். அப்படியே மயக்கம் போட்டு பேன்னு கிடப்பா. அந்த டைம் எல்லாம் அந்த டிராகனுக்கு செம்ம காண்டாயிரும். இந்த பொடுசுங்கனாலே தொல்லன்னு வேற திட்டிட்டு இருப்பானா. அந்த டைம் தான் அந்த டிராகன் அப்படியே டெரரா எந்திரிச்சு நிக்கும். அந்த டைம் அந்த கப்பல்ல இருந்தவனுங்க எல்லாம் பயந்தடிச்சு ஓடிடுவானுங்க. ஏன்டா எருமை என்னாச்சுன்னு கேட்டா பின்னாடி பாடுறா வெங்கல மண்டையாம்பாங்க. பின்னாடியான்னு திரும்பி பார்த்தா அந்த டிராகன் பட்டு பயங்கரமா நின்னுட்டு இருக்குமா. அதை பார்த்துட்டு இவனுக்கே அள்ளு விட்டுரும். அதுக்கப்புறம் அது ஒரு அடி தான் வைக்கும், அவ்வளவுதான், அப்படியே பிளைங்லயே போவான். அதுக்கப்புறம் மயக்கம் போட்டு இருக்க அந்த குட்டி பொண்ணை பார்க்கும்போது அந்த டிராகனுக்கு பழைய விஷயம் எல்லாம் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா அவ தானே சாப்பாடு கொடுக்கறது, டிராகன் கூட விளையாடுறதுன்னு ரொம்பவும் சாலியா அந்த டிராகன் கூட இருந்தா. ஆனா இப்ப அவளை அடிச்சிட்டாங்கன்னா உடனே அந்த டிராகனால தாங்க முடியல. அப்படியே ரெக்கைய விரிச்சு நின்னு சும்மா காட்டுத்தனமா கத்தும். அது கத்துன கத்துல அங்க சுத்தி நின்னுட்டு இருந்துச்சே நேவி கப்பல், அதெல்லாமே அதிரும். அதை விட முக்கியம் யாராலையுமே அந்த சத்தத்தை கேட்க முடியல. அந்த அளவுக்கு பயங்கரமான சவுண்டு, காதே வெடிச்சிரும் போல. என்னடா கிராண்ட்பா இந்த அளவுக்கு கத்துறாருன்னு நம்ம பையெல்லாம் கேஷுவலா கேட்பான். அப்படி கத்தி முடிச்சுட்டு பார்க்கும்போது அப்பீஸ் அப்படியே கேஷுவலா எந்திரிச்சு பாப்பா. அந்த டிராகன் நின்னுட்டு இருக்குமா. அவளுக்கு என்ன செம ஹாப்பி, ஐ கிராண்ட்பாவால மூவ் பண்ண முடியுது, சூப்பர் சூப்பர்னு சிரிப்பா. அப்ப அது என்ன பண்ணும், ரெக்கை ஆட்ட ஆரம்பிச்சிரும். ஓ பறக்க போதான்னு அவளுக்கு இன்னும் ஹாப்பி ஆகும். நம்ம ஆளுகெல்லாம் பார்த்துட்டு செமையா ஆச்சரியப்படுவாங்க, நிஜமாவே அது பண்ண போதான்னு. லூஃபி எல்லாம் கண்டிப்பா உங்களால முடியும், கமான் கிராண்ட்பா கமான் கிராண்ட்பான்னு கத்திட்டு இருப்பான். சோ அப்படியே அது ரெக்கையை ஆட்டி ஆட்டி ஒரு வழியா பறக்க ஆரம்பிச்சிரும். உடனே அந்த தடிமாட்டு பைய பார்த்து என்ன ஆனாலும் சரி அந்த மில்லினியல் டிராகன் எஸ்கேப் ஆகக்கூடாது, கொன்னா கூட கவலை இல்லைன்னுவான். ஏன்னா அவனுக்கு தேவை டிராகனைட், அதனால எவ்வளவு வேணாலும் சுடுங்க, காட்டுத்தனமா சுடுங்க, கூட்டாம்போக்குல சுடுங்கன்னு சொல்லிடுவான். இதுதான் சாக்குன்னு அவனுக்கு அந்த டிராகனை கண்ட மேனிக்கு சுட்டு தள்ளுவானுங்க. உடனே அப்பீஸ் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப பீதியாயி கெனான் பாக்ஸே வராத அளவுக்கு நீ பறந்து போயிரு, அப்பதான் உன்னால தப்பிக்க முடியும்னு சொல்லி கத்துவாளா. ஆனா அது காட்டுத்தனமா கத்திட்டு இருக்கும், பறந்தெல்லாம் போகாது. அந்த தடிமாட்டு பைய விடுற மாதிரி இல்ல. அப்படித்தான் சீக்கிரமா அந்த டிராகனை காலி பண்ணுங்கன்னு இழிச்சுக்கிட்டே சொல்லுவான். இவ்வளவு நேரம் அப்பீஸ் ஹாஸ்டேஜா இருந்தா அதனால எதுவும் பண்ணல. இதுக்கப்புறம் நம்ம பையலுக பார்த்துட்டு சும்மா இருப்பானுங்களா? அங்க இருக்க பீரங்கி எல்லாத்தையுமே உடைச்சு தெறிக்க விட்டுட்டு இருப்பானுங்க. அட இந்த டிராகன் பறந்து போக வேண்டியதானே, அது பாட்டுக்கு பிளையிங்ல அப்பீஸையே பார்த்துட்டு நின்னுட்டு இருக்கும். அவளும் போ போன்னு எவ்வளவோ சொல்லுவா, ஆனா அது கேட்கற மாதிரி இல்ல. அது கேக்குதோ கேட்கலையோ இந்த தடித்தாண்டவராயன் விடுற மாதிரி இல்ல. நம்ம கப்பலையும் யூஸ் பண்ணி சுட்டு தள்ளுங்கடான்னு ஆர்டர் போடுவானா. உடனே கண்ட மேனிக்கு சுடுவானுங்க. இது அந்த டிராகனுக்கு மட்டும் இல்ல, அப்பீஸுக்கும் ஆபத்தா போயிரும். உடனே காண்டாயி அவங்கள அட்டாக் பண்ண வேகமா போகுமா. அப்பீஸ் வேண்டாம் வேண்டாம்பா கேட்கவே கேட்காது. இங்க அந்த குண்டனுக்கு அள்ளு விட்டுரும். ஏன்னா அந்த டிராகன் நேரா இவங்களை நோக்கி வருது இல்ல, சீக்கிரமா சுட்டு தள்ளுங்கடா இல்ல நம்மள காலி பண்ணிரும்னு கத்து கத்துன்னு கத்துவான். உடனே அவனும் கண்ட மேனிக்கு சுடுவானுங்க. உடனே என்ன ஆகும், அந்த டிராகன் மேல கண்ட மேனிக்கு அடிபட்டு அப்படியே பொத்தகட்டின்னு தண்ணிக்குள்ள போய் விழும். அவ்வளவுதான். அப்பீஸோட சேர்த்தி நம்ம ஆளுங்க அத்தனை பேருமே செம்மையா ஷாக் ஆயிருவாங்க. ஏன்னா எவ்வளவோ கஷ்டப்பட்டு அந்த டிராகனை வீட்டுல கொண்டு போய் சேர்த்திடலான்னு பார்த்தா இவனுங்க குறுக்க வந்து அந்த டிராகனையே காலி பண்ணிட்டானுங்கல்ல. லூஃபிக்கெல்லாம் கொலை வெறியாயி அப்படியே பாஞ்சு போவான். கிராண்ட்பா உங்களுக்கு ஒண்ணு ஆகாது ஒண்ணு ஆகாதுன்னு. பாவம் அப்பீஸ் பொண்ணு தேம்பி தேம்பி அழுவா, இப்படி பண்ணிட்டாங்களேன்னு. அப்ப நம்ம லூஃபி டிராகன் மேல போய் உட்காந்துக்கிட்டு இது என்ன சாகர வயசா, எந்திரி தாத்தா, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காதம்மா. அது அப்படியே லுக்கு மட்டும் தான் விடும். ஆனா அது ஏதோ பேசுது, அதை நம்ம பயலால உணர முடியுது போல. ஒண்ணு கவலைப்படாத, நான் பீச பத்திரமா பாத்துக்கிறேன், நான் உன்னை எப்படியாச்சும் உன்னோட வீட்டுல கொண்டு போய் சேர்க்கணும், அதனால செத்துறாத, உயிரோட இருன்னு பயங்கரமா தைரியம் சொல்லுவான். அது அப்படியே லுக்கு விட்டுக்கிட்டே இருக்குமா. அப்ப நம்ம பீச காட்டுறாங்க. கிராண்ட்பான்னு சொல்லி கதறி கதறி காட்டுத்தனமா அழுகிறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.